வந்து நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய ஹரிகரன் சார், அவங்க வந்து பார்த்தா எப்போதுமே ஒரு முறுக்கு மீசையோடு இருப்பாங்க. பார்த்தா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி இருக்கும். ஆனால் லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் மீசையெல்லாம் எடுத்து நல்ல ஒரு அப்பாவா, நல்ல ஒரு ஊர் பெரிய மனுஷனா அருமையான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு. என் கூட ஹீரோயின் வந்திருக்கிறாங்க, வந்தனா தாரிணி. இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டாங்க. ரொம்ப அற்புதமாக வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. டாக்டர் பாபு மோசஸ் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இதனுடைய கதை. இந்த படத்துக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் இருக்குது சார். என்னன்னா வந்து மனிதனை கடத்துவது, அந்த ஒரு தனி மனிதனை பல காரணங்களுக்காக கடத்துவது, கொலை செய்வது, உடல் உறுப்புகளை திருடுவது, இப்படி பல காரியங்களை வந்து நம்ம வந்து பேப்பர்லேயும் சேனல்ஸ்லேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதநேயம், ஹியூமன் பீயிங், இந்த மனிதநேயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். அதனால தான் ஹரிஹரன் சார் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஹியூமன் அகேன்ஸ்ட் அந்த டிராஃபிக் கிட்னாப்பிங் அந்த நிகழ்ச்சிக்கு எங்களை இன்வைட் பண்ண காரணம் என்னன்னா, இந்த படம் காதலை மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனித நேயத்தை சொல்லக்கூடிய ஒரு படமா இந்த படம் அமைஞ்சிருக்கு.